அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Gokrishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம். ஸோ நம்ம KRISHOBA ACADEMYயில் ஒர்க் பண்ணக்கூடிய நம்ம ஆசிரியர்கள் அனைவருக்குமே, KRISHOBA TEAM ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். ஸோ இது மாணவர்கள் சார்பாகவும் நம்ம KRISHOBA ACADEMY சார்பாகவும் ஸோ நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு, நம்ம ஆசிரியர்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். So Shobha ma'am, Vinitha ma'am, மோகன் sir, Ganesh sir plus Raju sir, so எல்லாருக்குமே ஹாப்பி டீச்சர்ஸ் டே. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களும் அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஆசிரியர் தினம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஏதாவது வந்து ட்ராயிங் வரைஞ்சி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுட்டு இருந்திருப்போம். இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடுத்த ஒரு படி எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம டீச்சர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுந்துருப்போம். ஸ்கூலில் எப்பயோ ஏதோ ஒரு டீச்சர் நமக்கு பண்ண ஒரு விஷயம் நமக்கு இப்போ லைஃப் வந்து பார்த்தோன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக மாறி இருக்கும். ஸோ அனைத்து நிலைகளிலுமே நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பிரதிபலிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? டீச்சர்ஸ்னால் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஸ்கூலில் சொல்லித்தர டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறவங்களும் நமக்கு ஒரு டீச்சர்ஸ் தான். அது பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சுற்றி இருக்கிறவங்க வந்து யாராக இருந்தாலும் சரி, நம்ம மேலே உண்மையான அன்பு வச்சு உண்மையான பாசம் வச்சு இவங்களுக்கு ஏதோ ஒரு சொல்லித்தரணும்னு நினச்சி சொல்லித்தரக்கூடிய, அது வாழ்க்கை பாடமாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு அறிவியல் பாடமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இல்லை பள்ளி பாடமாக இருந்தாலும் சரி, எல்லாமே கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைவருமே வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி டீச்சர்ஸ் தான். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வரத்துக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே டீச்சர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக தேடி போய் சொல்லுங்கள். அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நாள் வந்து பார்த்தோன்னா மறந்துடாதீங்க. இன்றைக்கி நாள் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் அடுத்த கட்ட போகிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தா நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி நீங்கள் ஒரு நன்றி தெரிவிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம KRISHOBA ACADEMY நம்ம ஒரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு நம்ம டீம் வந்து கடுமையாக உழைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். அது இல்லாமல் KRISHOBA ACADEMY பின்னாடியும் ஒர்க் பண்ணக்கூடிய அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்டூடெண்டாக எங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்களே நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்களுமே இந்த இடத்துல ஒரு டீச்சர்ஸ் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தருணத்தில் என்னுடைய குருவாகிய சாய்ஸ் அகாடமி முத்து கணேசன் சார், ஏன்னா அவரு தான் என்னுடைய நீண்ட நாள் குரு. அவரை பார்த்து தான் நான் சேனலே ஆரம்பித்தேன். ஸோ அது தனியாக அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்து ஒரு வீடியோ போடணும், நான் தனியாக போடுறேன். ஸோ அவருக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே. ஸோ இன்றைக்கி நாள் சிறப்பாக அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.